இந்தியாவில் கால் தடம் பதிக்கப் போகிறது டெஸ்லா. இது தொடர்பான அறிவிப்பும் வெளியாக இருக்கிறது. அதாவது இந்தியாவில் நுழைவதற்கு மின்சார கார் உற்பத்தி நிறுவனமான டெஸ்லா வந்து சமீப காலமாகவே ஆர்வம் காட்டி வந்திருந்தது. இதனால இந்திய தரப்பிலிருந்தும் அதற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிலவி கொண்டிருந்தது. ஆனால் வரி வீதம் காரணமாக டெஸ்லா வந்து பின்வாங்கியிருந்தது. சமீபத்தில் கார்கள் மீதான சுங்க வரியை வந்து நூற்று பத்து சதவீதத்திலிருந்து எழுபது சதவீதமாக இந்திய அரசு வந்து குறைத்திருந்தது. இதற்கிடையில் இரண்டு நாட்கள் பயணமாக ட்ரம்பினுடைய அழைப்பின் பேரில் பிரதமர் மோடி வந்து இந்தியாவினுடைய பிரதமர் மோடி வந்து கடந்த வாரம் அமெரிக்காவுக்கு போயிருந்தார். அங்க வந்து எக்ஸ் ஸ்பேஸ் எக்ஸ் டெஸ்லா நிறுவனத்தினுடைய உரிமையாளரான எலான் மஸ்கோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில இந்தியாவுக்குள் நுழைவதற்கான ஆரம்ப கட்ட பணிகளை டெஸ்லா நிறுவனம் தொடங்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் பதிமூன்று வகையான பணிகளுக்கு ஆட்களை தேர்வு செய்வதற்கான அறிவிப்பை டெஸ்லா நிறுவனம் லிங்க்டின் தளத்தில் வந்து வெளியிட்டிருக்காங்களாம். அதுல வந்து ஐந்து வகையான பணிகளுக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் டெல்லி மற்றும் மும்பையிலும், எஞ்சிய பணிகளுக்கு தேர்வு செய்யப்படுபவர்கள் மும்பையில் பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த விளம்பரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக டெஸ்லா நிறுவனம் வெகு சீக்கிரத்திலேயே இந்தியாவில் வர்த்தகத்தை தொடங்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது இந்தியாவினுடைய மோட்டோ கார் சந்தையில். ஆனா விஷயம் என்னன்னா, என்னதான் நண்பனா இருந்தாலும் எனக்கு கொள்கை எதிரினா எதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காரு. அதாவது உங்களுக்கு தெரியும், இந்த வரி அதிகரிப்பு, குறிப்பாக இந்தியா மீதான வரி அதிகரிப்பு, இது வந்து அமெரிக்காவினுடைய அரசுக்குள் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறதுன்னு தெரியாது. ஆக இந்த ஒரு காரணத்துக்காக, அதாவது அமெரிக்காவுக்கு வரி வழங்கப்படக்கூடாது அப்படின்றதுக்காக டெஸ்லா நிறுவனத்தை நீங்க வந்து இந்தியாவில் கொண்டு போய் ஆரம்பிப்பீங்களா இருந்தா இது உண்மையிலேயே ஒரு தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. என்னப்பா அது, பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க அவனை தவிர, அந்த அந்த மாதிரி நட்பா இருந்தவங்களுக்கு மத்தியில இப்படி ஒரு பிரிவினை வந்து விட்டது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, மின்சார வாகனம் தயாரிக்கின்ற டெஸ்லா வந்து அமெரிக்காவினுடைய வரி விதிப்பை தவிர்ப்பதற்காக இந்தியாவில் தொழிற்சாலை அமைப்பதற்கான சாத்தியக்கூறு திட்டம் இருந்தால் அது நியாயமே இல்லாத ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக இதற்கு எலான் மஸ்க் என்ன பதில் சொல்ல போறார் அப்படின்றது தெரியாது. இவ்வளவு காலம் நண்பர்களா இருந்தவங்க இப்ப பிசினஸ்னு வரும்போது கொஞ்சம் எதிரியா மாறுறது போலதான் இருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி.